மேடையில் அமர்ந்திருக்கும் அத்துணை பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த மனம் தாழ்ந்த வணக்கம். காற்று ஊடுருவ முடியாத இடத்துல கூட ஊடகங்கள் ஊடுருவணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யார் கண்ணுலேருந்து எது வேணால் தப்பிக்கலாம், உங்கள் கண்ணுலேருந்து எதுவுமே தப்பிக்க முடியாது. Gnana Serukku படத்தோட முன்னோட்டத்திற்கு என்னை அழைத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அருமையாக இருந்தது. நம்ம சந்தானம் ஐயா அவர்களை பார்க்கிற பாக்கியம் கூட எனக்கு கிடைக்கல நேரில் அப்படின்னும் போது மிகுந்த மன வருத்தத்துக்கு ஆளாகிறேன். இந்த மாதிரி ஸ்மால் பட்ஜெட் படங்கள் ஒவ்வொரு வருடமும் பல நூறு கணக்கில் வெளிவருது. ஆனால் ஹை பட்ஜெட் படங்களை தவிர்த்து நிறைய படங்கள் மிகுந்த தரம் வாய்ந்த படங்களாகவும் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா நெடுநல் வாடை, ஒத்த செருப்பு, அதுக்கப்புறம் சில்லு கருப்பட்டி, அதுக்கப்புறம் கேடி கருப்புதுரை, இந்த மாதிரி நிறைய படங்கள் மிக தரமான படங்களாக இருக்குது. ஆனால் தரத்தில் நம்பர் 1 இருக்கிற படங்களுக்கு தேவையான திரைப்படங்களும் கிடைக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் இது வந்து நல்ல ஒரு ஹை பட்ஜெட் அளவில் அடுத்த படத்தில் எடுக்கிற அளவுக்கு தயாரிப்பாளர்கள் லாபம் அடையிறதும் கிடையாது. இதுக்கு காரணம் கட்டாயமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், தமிழக அரசும் திரைப்பட நிர்வாகிகள் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் ஹிந்தியாக இருக்கட்டும் இல்லைன்னா தெலுங்காக இருக்கட்டும், அதில் லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் வேரியேஷனே கிடையாது. கதைக்களம் தரமானதாக இருந்தால் அது கம்பல்சரி சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். ஆனால் இந்த தரமான படங்களை எத்தனை பேருக்கு கொண்டு செல்கிறோம்? மக்களுக்கு போதிய திரையரங்குகள் கிடைக்காததால நிறைய பேர் இதை பார்க்க முடியறதில்ல. ஸோ இந்த ப்ரெஸ் மீட்டில் இந்த ஒரு முன்னோட்டத்தில் அமர்ந்திருக்கிற அத்தனை மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னென்னா, இந்த மாதிரியான குறைந்த பட்ஜெட் படங்கள், தரமான படங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்து இந்த தயாரிப்பாளர் இப்போ சொன்னார் இல்லையா கடன் இருக்குன்னு, இவர் அடுத்த ப்ரெஸ் மீட்ல சொல்லணும், நான் நிறைய படங்களை இயக்க போகிறேன், அந்த அளவுக்கு நிறைய படங்களை தயாரிக்க போகிறேன், அந்த அளவுக்கு எனக்கு லாபம் கிடைச்சது இந்த Gnana Serukku மூலமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த படம் வியாபார ரீதியாக மிகப்பெரிய லாபத்தை அடைய வேண்டும், நிறைய திரையரங்குகள் கிடைக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மூவி இன்னும் பார்க்குறதுக்கு எனக்கு லக் இல்லை. ஐ மீன் not trailer மட்டும்தான் பார்த்துருக்கேன். பட் ட்ரெய்லரை பார்த்ததுல தெரியுது இந்த மூவி ரொம்ப எஃபர்ட் எடுத்து ரொம்ப டேலண்ட்டோட பண்ண படம்னு.
டைரக்டர் சாரை பற்றி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன் நான் when they invited me to this event. And அதில் வந்து அவர் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணினார்னு படிக்கும்போது அதை படிக்கிறதுலேயே எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ எப்படி எடுத்தார்னு எனக்கு வந்து இமேஜின் கூட பண்ண முடியல என்னால். ஒரு ஒரு இடத்துலையும் எந்த லோ பட்ஜெட் படமாக இருந்தாலும் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ஸ்டெப்லையும் ஏதாவது ஒரு ஹேர்டில், ஸ்பீட் பிரேக்கர் ஏதாவது வந்துனே இருக்கும். பட் அதை எல்லாத்தையும் மீறி ஒரு டீமோட நம்பிக்கை, ஒரு ஆக்டரோட பிலீஃபு, ஒரு ஆக்டரோட டேலண்ட்டு, அந்த எல்லாத்தையும் சேர்த்து இந்த படமை ஃபினிஷ் பண்ணி கொண்டு வரதே ஒரு பெரிய struggle. And I have to say hats off to him for doing that. இந்த மாதிரி ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் வந்து மதுமிதா மேம் சொன்ன மாதிரி பியூட்டிஃபுல்லான சப்ஜெக்டோட, டேலண்ட்டோட, இந்த கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் இல்லாமல் ஒரு ஸ்லாப்ஸ்டிக் காமெடி, காமெடிங்கிறதுக்காக காமெடி பண்ணாமல் எடுக்கிறது வந்து ரொம்ப தைரியத்தோடு இருக்கணும். அண்ட் அதை ரிலீஸ் பண்ணுறது வந்து அதை விட கட்ஸ் தேவை. So again a very big applause to the Fortune Frames people for இந்த மாதிரி ஒரு படத்தை நம்பிக்கையோடு ரிலீஸ் பண்ணதுக்காக ஒரு very big applause to them. And நம்ம வந்து இந்த மாதிரி ஃபிலிம்ஸை வந்து அவார்டு கிடச்ச படம்னு பெருமைப்படுறோமே வழி அதை வந்து கமர்ஷியலாக நம்ம சக்ஸஸ் ஆக்குறது கிடையாது. மீடியா வந்து is very supportive. அதுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. இந்த மாதிரி பட்ஜெட் படத்தை வந்து சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. But அந்த சப்போர்ட்டை வந்து ஆடியன்ஸ்க்கு புரிய வச்சு அந்த கொஞ்ச நாள் ஓடினா கூட அது வந்து it's because of the wonderful support of the media. So இந்த படத்தையும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணி நம்ம ஃப்யூச்சரில் வந்து ஃபிலிம் ஃபேரில் வந்து ஃபிலிம் அவார்டு கிடச்சிது, இந்த ஃபாரின் ஃபிலிம் அவார்டு கிடச்சிதுன்னு மட்டும் சொல்லாமல் இந்த படம் ஃபிலிம் அவார்டு கிடச்சிதுப்பா, ஆனால் நம்ம ஊர்லேயும் வந்து ஒரு 100 நாள் ஓடித்துப்பான்னு வந்து சொல்கிற மாதிரி ஆகிறதுக்கு that is my prayer. And thank you very much for inviting me. இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோட லைஃப்பை பற்றி ஒரு படம், அவர் இல்லை, அவர் இருந்திருந்தாக்கு இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் ரீச் ஆயிருக்கும். But it's like a legacy for his memory மாதிரி இந்த படத்தை வந்து நம்ம will just make it a big hit.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த விழாவுக்கு என்னை அழைத்து ஜான் சாருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறேன். ஊரே, sorry, I just got little emotional. No, I can't read Tamil. <laughs> I just got little emotional. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது லைக் விஎஸ் சந்தானம் சார் ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி லைக் நம்ம நிறைய இன்ஸ்பிரேஷன் அவுட் சைட் வந்து பார்க்குறோம். ஆனால் நான் லைவாக பார்த்து ஒரு கலைஞர், ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர் மணிவண்ணன் சார், ஐயா மணிவண்ணன் சார் அவர்கள், எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அவங்களோட கடைசி படம் அமைதி படையில் ஒரு பாட்டாக இருக்கிறதுக்கு, அவங்கள லைவாக பார்க்குறதுக்கு.
கடைசி வரைக்கும் அவங்க லைக் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கடைசியில் அவங்களோட உடம்பு முடியாமல் இது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு நாங்கள் எல்லாருமே அவங்கள பார்க்க போனோம் ஹாஸ்பிட்டலில். அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க ரெஸ்ட் எடுக்காமல் அங்கே உட்காந்து அவங்க எடிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஐயா, உங்கள் மாதிரி கலைஞர் இப்படி வந்ததே இல்லை. அவங்கள பார்த்து லேர்ன் பண்ணிட்டு வந்திருக்கோம் ஆர்ட்டை. ஸோ சடன்லி இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது I just got very emotional. ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களை பார்த்து, உங்களை லைவாக பார்த்து நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ண முடிஞ்சது. இது ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறுப்பான், தான் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். ஸோ இப்படி தான் அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்னாங்க. பெருமையாக இருக்குது. வீரசந்தானம் சார், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த படம் மூலியமாக வீரசந்தானம் சார் எப்போவுமே நம்ம ஹார்ட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நான் இயக்குனர் தரணி அவர்களுக்கு வாழ்த்துறேன். இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும். எல்லா திரைப்படம் ஒரு 100 days 200 days should go on. ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.